கலாத்தியர்கள் நிருபம் ஐந்து அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் வாசிங்கள்.
கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
அதாவது இச்சை அடக்கத்தை குறித்து சொல்லுகிறோம். அந்த இச்சை அடக்கத்தை நீங்க ரொம்ப வித்தியாசமா பார்க்காதுங்க, ஐயோன்னு பார்க்காதுங்க. நீங்க கிறிஸ்தவங்கள்னா உங்களுக்குள்ள இருக்கணும். நீங்க கிறிஸ்தவங்க, நீங்க விசுவாசிங்க, நீங்க சபையார், நீங்க தேவனுடைய சபையின் அங்கத்தினர்னா நீங்க எப்படிப்பட்டவங்களோ உங்களை மாற்றி தான் ஆகணும். நீங்க ஆசை இச்சையை சிலுவையில் அறைந்தவங்க. அதான் சொல்லிட்டேன், இச்சை அடக்கங்கிற வார்த்தை சொல்றதை காட்டும் சுய கட்டுப்பாடு. கிறிஸ்தவங்கள் என்று சொன்னாலே உங்களுக்குள்ள என்ன இருக்கணுமா? உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பலன் இருக்கணுமா? கிறிஸ்துவை உடையவர்கள் அந்த மாம்சீகத்தில் உள்ளதான ஆசை இச்சையை அவங்க சிலுவையில் அறைஞ்சிருக்கணும். இது நியமிக்கப்பட்டது, இதுதான் பொதுவானது. அப்போ உங்களை நீங்க பாருங்க, நான் கிறிஸ்தவனா? ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லும் போது அவனுக்குள்ளதான பேசிக் அடிப்படையான காரியம் இது. அப்ப நான் கிறிஸ்தவனா என்று உங்களை கேளுங்க. ஏன் இன்னும் ஆசையை ஜெயிக்க முடியல, இன்னும் இச்சையை அடக்க முடியல, இன்னும் தன்னோட சுயத்தை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்தி அதை தனக்கு கீழே வச்சு நடக்க முடியல? அப்போ நான் கிறிஸ்தவனா, நான் ஓடுகிறவனா அல்லது ரிவர்ஸ்ல ஓடக்கூடியவனா இருக்கிறேனா என்று உங்களை நீங்களே பாருங்க. சில வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்ல போகும். ஏன்? அது தன்னுடைய கட்டுப்பாடை இழந்துட்டு, தன்னுடைய கண்ட்ரோலை இழந்துட்டு. சிலருடைய வாழ்க்கை அதே மாதிரி தான், கட்டுப்பாடை இழந்துட்டீங்க, உங்களோட சுய கண்ட்ரோலை இழந்துட்டீங்க. எப்படி என்னால் முடியலைன்னு மட்டும் சொல்லிட்டு அப்படியே பின்னோக்கி ஓடிட்டு இருக்கிறீங்க. எபேசியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாவது அதிகாரம் எட்டுலேருந்து பத்து வரைக்குள்ள வசனங்களை வாசிங்க.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏன் மனுஷா மனுஷி, நீ அனுபவிக்கக்கூடியதான அந்த ரட்சிப்பு இருக்கிறது, நீ அனுபவிக்கக்கூடியதான பரிசுத்தம் இருக்கிறது, நீ அது வரைக்கும் பாவ போராட்டத்துக்குள்ள இருந்து அந்த விடுவிக்கப்பட்டு பாவத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லாம சந்தோஷமாய் மூச்சு விடுறியே, சமாதானமா மூச்சு விடுறியே, சந்தோஷமாய் வாழ்றியே, இந்த அனுபவம் விலையேற பெற்றது. இது நீ விலை கொடுத்து வாங்கக்கூடியதல்ல, இது இலவசமாக உனக்கு கொடுக்கப்பட்டது. ம்
கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினாலே உண்டானதல்ல.
இது கிரியைனால உண்டாகல. நீங்க ஒருவேளை நினைக்கல நான் முழங்கால் நின்று பெற்றுக்கொண்டேன், இல்லை, இது நீங்க முழங்கால் நிக்கிறதுனால இல்லை, இது அவருடைய கிருபை. அல்லேலூயா ஸ்தோத்திரம்,
அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எந்த ஒரு மனுஷனுமே தான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை, எந்த ஒரு மனுஷனுமே தான் பெற்றுக்கொண்ட பரிசுத்தத்தை, எந்த ஒரு மனுஷனுமே தான் பெற்றுக்கொண்டதான கிருபா வரங்களை நாம் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லவே முடியாது. அது ஈவு. அதை இப்படி இப்படி எல்லாம் இப்போ பத்து மணிக்கு ஒரு வேலை செய்தால் ஆயிரம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்ற விதத்துல ரட்சிப்பு, கிருபா வரங்கள், பரிசுத்த ஜீவி அனுபவங்கள் எதுவுமே எந்த ஒரு மனுஷனுக்கு என்று தேவன் வைக்கல. அது அவருடைய அனாதி கிருபை. அப்போ அப்படி கிடைத்திருக்கதான் அந்த ஒரு பாக்கியத்தை நீங்க நஷ்டப்படுத்திடக்கூடாது. தொடர்ந்து வாசிங்க.
ஏனெனில் நற் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு.
ஏனெனில் ம் அந்த வார்த்தையை பாருங்க. ஏனெனில், ஏன் உங்களுக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாரு, ஏன் உங்களை விடுவித்தாரு, ஏன் உங்களை பரிசுத்தப்படுத்தினாரு? நீங்க அதுக்கு பிறகு அந்த அசுத்தம், அதுக்கு பிறகு அந்த சேறு, சகதி, சாக்கடை, அந்த அந்தகாரத்தை நீங்க திருப்பி பார்க்க கூடாது. இதெல்லாம் இலவசமா எதுக்கு தந்திருக்காரு? நற்கிரியை செய்யக்கூடியவங்களாக நீங்க இருக்கணுமா, அன்புள்ளவங்களா நீங்க மாறணுமா, பரிசுத்தத்தை காண்பிக்கக்கூடியவர்களாக மாறணுமா? ஒரு கன்னத்தை அறைந்தால் மறுகணத்தையும் காட்டிட்டு நண்பா இனி பாவம் செய்யாதுன்னு சொல்லி அந்த மனுஷனை மாற்றக்கூடியதான தன்மை இருக்கணும். நற்கிரியைகள் செய்வதற்கு தகுதியாகணும். ஆனா நம்ம என்ன எல்லாவற்றையும் அனுபவிச்சுட்டு அதுக்கு மதிப்பு தெரியாம திரும்ப பின்னோக்கி போறோம். வாசிங்க.
ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு
ம் நற்கிரியைகளை செய்கிறதற்கு
நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு.
ஆ நீங்க ரட்சிக்கப்பட்ட உடனேயே நீங்க இனி ஒரு சிருஷ்டி. அது வரைக்கும் சாத்தானுக்கு அடிமையானவங்க. அதுக்கு பிறகு ஒரு அடாப்ஷன் இருக்கு. என்ன? தேவனுடைய மகன், தேவனுடைய மகள், அப்பா பிதாவே என்று தேவனை கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தை உடையவங்களா இருக்கிறீங்க. சில பிள்ளைங்களை பிள்ளைங்களை தத்தெடுப்பாங்க. அதே போல தேவன் நம்மளை தத்தெடுத்து விட்டார். இது என்னுடைய மகன், இது என்னுடைய மகள் தத்தெடுத்துட்டார். தத்தெடுத்த பிறகு நமக்கு ஒரு கடமை இருக்கு, நற்கிரியைகளை செய்யணும்.